தமிழ்நாட்டில் உள்ள 39 தொகுதிகளில் 15வது மக்களவை தொகுதி சேலம். சேலம் என்றால் அனைவருக்கும் நினைவுக்கு வருவது மாம்பழம். மாம்பழ நகரம் என அழைக்கப்படும் சேலம் இரும்பு ஆலை, மின் உற்பத்தி ஆகியவற்றுக்கும் புகழ் பெற்றது. சேலத்தில் அதிக அளவில் கொலுசு உற்பத்தியும் செய்யப்படுகிறது. ஏழைகளின் ஊட்டி எனப்படும் ஏற்காடு, டெல்டாவையே ஊட்டி வளர்க்கும் மேட்டூர் அணை, கோட்டை மாரியம்மன் கோவில், சங்ககிரி கோட்டை, கிள்ளியூர் அருவி என ஏராளமான சுற்றுலா இடங்கள் உள்ளன. கடந்த மார்ச் 29ஆம் தேதி சேலத்தில் நடந்த பாஜக கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி கோட்டை மாரியம்மனை வணங்கி உரையை தொடங்குவதாக கூறினார். நெல், கரும்பு, வாழை, மஞ்சள், சிறுதானியங்கள், மரவள்ளி கிழங்கு ஆகியவை அதிக அளவில் சாகுபடி செய்யப்படுகின்றன. சேலத்தை பொறுத்தவரை ஓமலூர், எடப்பாடி, சேலம் மேற்கு, சேலம் வடக்கு, சேலம் தெற்கு, வீரபாண்டி என 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. 8,23,336 ஆண் வாக்காளர்கள், 8,25,354 பெண் வாக்காளர்கள் என மொத்தம் 16,48,911 வாக்காளர்கள் உள்ளனர். 1984 முதல் 89, 91 ஆகிய தேர்தல்களில் காங்கிரசும், 1996 தமாக, 98 சுயேட்சையாகவே வென்ற வாழப்பாடி ராமமூர்த்தி என்று காங்கிரஸ் பாரம்பரியமும் அபிமானமும் நிறைந்த பகுதியாகவே இருந்தது சேலம். இதை 1999 உடைத்து வாழப்பாடி ராமமூர்த்தியையே தோற்கடித்தார் அதிமுக வேட்பாளராக அப்போது களமிறங்கிய செல்வ கணபதி. 2004 காங்கிரஸ் சார்பில் KV Thangabalu வென்றார். அதன் பின் காங்கிரசிடம் இருந்து அதிமுகவுக்கும், பின் 2019 திமுகவின் SR பார்த்திபனுக்கும் சேலம் கிடைத்தது. 2019 தேர்தலில் SR Parthiban 6,06,302 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அதிமுக வேட்பாளர் KRS Saravanan 4,59,376 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். மக்கள் நீதி மையத்திலிருந்து போட்டியிட்ட பிரபுமணிகண்டன் 58,662 வாக்குகளையும், அமமுக வேட்பாளர் செல்வம் 52,332 வாக்குகளையும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் ராஜா அம்மையப்பன் 33,890 வாக்குகளையும் பெற்று தோல்வியுற்றனர். வீரபாண்டியில் அதிமுகவை சேர்ந்த ராஜமுத்து 11,000 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். ஓமலூரில் அதிமுகவை சேர்ந்த மணி 30,000 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். சேலம் மேற்கு தொகுதியில் அதிமுக கூட்டணியில் பாமகவை சேர்ந்த அருண் 20,000 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். எடப்பாடி தொகுதியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி 10,000 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இந்த 6 சட்டமன்ற தொகுதிகளில் திமுக ஒரு இடத்தில் மட்டுமே வெற்றி பெற்றிருக்கிறது. அந்த வகையில் சேலம் மக்களவை தொகுதி அதிமுகவின் கோட்டையாகவே இருக்கிறது. சேலத்தில் உள்ள வாக்காளர்களில் வன்னியர் சமூகத்தினர் 38-40 விழுக்காடு உள்ளனர். ஆதி திராவிடர் 18-20 விழுக்காடு உள்ளனர். கொங்கு வேளாள கவுண்டர், செட்டியார், முதலியார், முஸ்லிம் கிறிஸ்தவர், நாடார், சோழிய வேளாளர், நாயுடு, செம்படவர், உடையார் உள்ளிட்ட ஜாதியை சேர்ந்தவர்களும் ஒற்றை இலக்க சதவிகிதத்தில் உள்ளனர். இந்நிலையில் 2019 போட்டியிடும் வேட்பாளர்களை திமுக, பாமக, அதிமுக என அனைத்து கட்சிகளும் வன்னியர் சமுதாயத்தில் இருந்தே களம் இறக்கியுள்ளது. அதிமுக சார்பில் ஓமலூரை சேர்ந்த 31 வயது இளைஞர் விக்னேஷ் புதுமுகமாக களம் இறக்கப்பட்டுள்ளார். இவர் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர். எடப்பாடிக்கு மிக நெருக்கமான ஒப்பந்ததாரரான பரமசிவத்தின் மகன். கடந்த ஜனவரி மாதம் ஓமலூரில் சுமார் 45 லட்சம் ரூபாய் செலவில் எடப்பாடி பழனிசாமியை வைத்து மாசான பொங்கல் கொண்டாட்டங்களை நடத்தியவர் பரமசிவன். அதற்கு பரிசாகத்தான் இப்போது அவரது மகன் வேட்பாளர் ஆக்கப்பட்டிருக்கிறார். தனது சொந்த தொகுதியாக சேலத்தில் இளங்கோவன் உள்ளிட்ட தனக்கு நெருக்கமானவர்கள் பலர் இருக்கும் நிலையில் எடப்பாடி எதற்காக இந்த சின்ன பையனை தேர்ந்தெடுத்தார்? எதிரே திமுகவில் நிற்பது செல்வகணபதி. 30 ஆண்டுகளுக்கும் மேலாக சேலத்தில் வலிமையாக அரசியல் செய்பவர். அவரை எதிர்த்து இப்படி ஒரு வேட்பாளரை அதிமுகவிலேயே யாரும் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் இந்த சின்ன பையனை எடப்பாடி வேட்பாளராக்கியதற்கு ஒரு பின்னணி இருக்கிறது. ஒருவேளை அதிமுக ஜெயித்து விட்டால் செல்வ கணபதியை ஒரு சின்ன பையனை வைத்து தோற்கடித்து விட்டோம் என்று சொல்லிக் கொள்ளலாம். தோற்று போனாலும் செல்வகணபதி என்னும் சீனியரிடம்தானே தோற்றார் என்று அப்படியே மாற்றிவிடலாம். இதுதான் எடப்பாடியின் கணக்கு. அதிமுக வேட்பாளர் விக்னேஷுடன் செல்பவர்கள் தான் மைக் பிடித்து பேசுகிறார்களே தவிர அவர் பெரும்பாலும் பேசுவதே இல்லை. மாவட்ட செயலாளரும் எடப்பாடியின் வலது கரமுமான இளங்கோவன் தீவிரமாக வேலை செய்து கொண்டிருக்கிறார். பாமக தனியாக நின்று பிரிக்கும் ஓட்டுகள் கவலை அளிப்பதால் ஆங்காங்கே பாமக நிர்வாகிகளோடு அதிமுகவினர் தனிப்பட்ட முறையில் பேசி வருகின்றனர். இரட்டை இலையை நம்பி களத்தில் இருக்கிறார் விக்னேஷ். திமுக வேட்பாளராக சேலம் மேற்கு மாசேவான செல்வகணபதி போட்டியிடுகிறார். இவரும் வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர். போட்டியிடும் வேட்பாளர்களிலேயே அதிக அறிமுகமும் அனுபவமும் கொண்டவர். திமுக, அதிமுக, பாமக என சகல கட்சிகளிலும் இவருக்கு நண்பர்கள் இருக்கிறார்கள். இரவானால் செல்வ கணபதிக்கு பக்கத்தில் இருப்பவர்களின் போனிலிருந்து அவரது பழைய அதிமுக நண்பர்களுக்கு அழைப்பு போகிறது. என்னையா என்று உரிமையோடு தனது 20 ஆண்டு கால அதிமுக நண்பர்களிடமெல்லாம் பேசுகிறார் செல்வ கணபதி. இவரது போன் கால்கள் சென்றதை அடுத்து பல இடங்களில் அதிமுகவினர் ஆஃப் ஆகி கொண்டிருப்பதாக எடப்பாடிக்கு தகவல் சென்றதை அடுத்து சமீபத்தில் நடந்த சேலம் நிர்வாகிகள் கூட்டத்தில் செல்வ கணபதி கிட்ட இருந்து போன் வந்தா யாரும் பேசாதீங்க என்று எச்சரிக்கை விட்டிருக்கிறார் எடப்பாடி. இப்படி தனது ஸ்மார்ட் ஒர்க்கால் ஒவ்வொரு நாளும் ஆதரவு வட்டத்தை விரிவாக்கிக் கொண்டே போகிறார் செல்வ கணபதி. அமைச்சர் நேருவின் பொறுப்பு மாவட்டம் என்பதால் அவரும் தினம்தோறும் கண்காணித்து வருகிறார். தேர்தல் வேலைகள் நேருவின் ஒருங்கிணைப்பில் வேக வேகமாக நடந்து வருகின்றன. ஏப்ரல் 9ஆம் தேதி அமைச்சர் உதயநிதியின் பிரச்சாரத்திற்கு பிறகு சேலத்தில் திமுகவினரின் உற்சாகம் கூடியிருக்கிறது. பாமகவை பொறுத்தவரை அக்கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினரான அண்ணாதுரை போட்டியிடுகிறார். 2016 சட்டமன்ற தேர்தலில் பாமக சார்பில் எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து போட்டியிட்டார். அந்த தேர்தலில் 57,650 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். அதன் பின்னர் எந்த தேர்தலிலும் போட்டியிடவில்லை. இந்நிலையில் அண்ணாதுரை சேலம் நாடாளுமன்ற தொகுதிக்கான பாமக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். பக்கத்து தொகுதியான தர்மபுரியில் பாமக தலைவர் அன்புமணியின் மனைவி சௌமியா அன்புமணி போட்டியிடுகிறார். இதனால் சேலம் தொகுதி பாமக நிர்வாகிகள் பலரும் சௌமியாவின் வெற்றிக்காக தர்மபுரிக்கு பிரச்சாரத்துக்கு சென்று விட்டனர். பாமக வேட்பாளர் தங்களை மதிக்கவில்லை, தங்களது கொடிகளை கூட அவர் வாகனத்தில் கட்டவில்லை என்று தமாக ஐஜேகே கட்சியினர் வருத்தத்தில் இருக்கிறார்கள். சேலத்தில் நாம் தமிழர் கட்சி சார்பில் டாக்டர் மனோஜ்குமாரும் களத்தில் உள்ளார். வீரபாண்டி சட்டமன்ற தொகுதியை சேர்ந்தவர். 2017 முதல் நாம் தமிழர் கட்சியில் இணைந்து செயல்பட்டு வருகிறார். முதல் முறையாக இந்த தேர்தலில் போட்டியிடுகிறார். இப்போதைய நிலவரப்படி திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் போட்டி. அதிலும் திமுக வேட்பாளர் செல்வ கணபதியின் வேகம், அமைச்சர் நேருவின் அதிரடிகள் இவற்றின் முன்னால் அதிமுக அறிமுக வேட்பாளர் விக்னேஷ் சற்று பின்னால் தான் இருக்கிறார். அவருக்கு இரட்டை இலை மட்டுமே பலம். செல்வ கணபதிக்கு உதயசூரியனோடு இரட்டை இலையில் இருந்தும் கொஞ்சம் பழைய பாசம் பலமாக கூடிக்கொண்டிருக்கிறது. மின்னம்பலம் செய்திகளுக்காக வேந்தன் பிரியா.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.